இப்போ யார் இந்த வெடியை வச்சா? வெடி அங்கே வைக்காதீங்க, எங்கன்னு வைங்களேன். இங்கன்னு வச்சீங்கன்னா காலாத்துல சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுவேன். அடே அடே, ஏன் வாய்ச்சு எனக்கே பயந்து கிடக்குடா. என்னையும் சேர்த்து விட்டு கூட மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு விட்டு போ. ஹலோ ஹலோ ஹலோ, பேரன்பு கொண்ட அன்பு கொண்ட அன்பு கொண்ட என் அண்ணன் தம்பிகளே, பெரும் மதிப்புக்குரிய என் அக்கா தங்கச்சிகளே, வெளியூர்லேருந்து வருகை தந்த என் உடன் பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் மண் மேடையில் நின்று கொண்டு எம்கேஆரின் இரவு வணக்கம். விசில் அடிக்கிறேன்னா லேடிஸ் திருறான்னு அர்த்தம். எவன் உத்தமனா அவன் அடிக்க மாட்டான்டா. எங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் அப்படி உக்காந்தீங்கன்னா நல்லா இருக்கும். சூ எப்படி உட்காருவே டொங்காசா. அருமையான ஊர் நாவண்ணா இலுப்பக்குடி. இங்கே அருளோடு இருக்கு இந்த ஆதினமிளகி ஐயனார் சாமி. துடியான சாமிங்க ஐயனார், கருப்பேன், முனியாண்டி, இந்த நொண்டி சாமினாலே அந்த ஊரில் பயங்கரமாக இருக்கும் சாமி. அதுலேயும் சில ஊரில் சாமி ஆடுறவன் தண்ணியை போட்டு ஆடுறேன். யார் வேணும் யார் வேணுங்கன்னா கட்டிங்க வேணும்னு படுத்துக்கிறாங்க. வர வர சாமி அழைக்கவே பயந்து கிடக்கு. டால்பின் அவனைத்தானே தேடிக்கிட்டு இருக்கேன். அவன் கிடமாடு மேய்க்க போயிட்டான்டா. பொம்பளையாள் அன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை ஆடி தலையை விரிச்சு முன்னாடி மண்டி ஓட்டு ஆடிச்சு. நீ யாருன்னு கேட்டேன். இடுப்பை தடவிட்டு ஆத்தாடி பீரோல் சாவியை காணாமனு ஓடிடுச்சு. ஆத்தாவுக்கு கூட தெரியுதான் கொத்தா என்னத்த சொல். சாமி ஆடுவது என்ன? உன் உடம்புலே தெய்வம் குடியிருக்கும். தம்பி பேசாம இருக்கணும், சூத்தரிச்சு போவேன். பேசாம இருக்கடா. ஆனா எவன் மண்டையும் சேரலடா. மண்டை அந்த அளவுக்கு தீயை வச்சு கறிக்கு வெட்டியிருக்கேன். எங்க அண்ணன் தம்பிலாம் இங்கே உட்காந்துருக்காங்க. எங்க அண்ணங்கெல்லாம் பாத்தியா, இந்த கதவாளி அப்படித்தான் இங்கன ஒன்று அடிச்சுன்னா அங்கே ஒன்று அடிக்கேன். இவன் ஒரு கிலோ கொடுத்தா இங்கே இருக்கேன். பூரா ஒரே பேர் அடிக்கிறவங்க. மாடு புடி மாடு. என் தம்பிகளெல்லாம், தம்பி நீங்கெல்லாம் எப்படி வேணா சிரிங்க, என்ன வேணா பேசுங்க, நீ மொத்தம் கூட வைங்க. ஆனால் படிச்சு விட்டு பெரிய லெவலில் நீங்கள்லாம் பெட்டு படம் பார்க்கணும். வேற என்ன விட போறாங்க, அதைத்தானடா செய்றிய. கருவை காட்டில் உட்காந்துக்கிட்டு கருவம் பிடிச்சவங்க. எங்கள் ஊரில் ஒரு கிழவனை கொலை தெரிஞ்சான் ஒருத்தன். அவன் லவ்வர்கிட்ட முத்தம் கேட்கறதுக்கு அரை மணி நேரமா குர்ரா குர்ரா. அவர் வெளியே இருந்துக்கிட்டே பண்ணி பின்னாடி வந்துருச்சு போல. கடைசி வரைக்கும் விட்ட விடாமே வீட்டுக்கு போயிருக்கேன். ஓ இங்களை வச்சு கல்யாணம் என்பது என்ன? டொங்கா சென்று வாங்க. அவங்க சொல்றதுக்குள்ள நம்ம முத்தி. கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்.
அலே அலே, இது யாரு மயந்தா? பிள்ளைய அருமா வளர்த்துருக்கேன். அஞ்சாவது தான் படிப்பேன், அதுக்குள்ள திரியினா லாடத்துக்கு திறேன். இவன் இருக்கிற ஊர்ல மழை புழு புழுன்னு இலவட்டத்தில் எத்தனை போல குடியை கெடுக்கிறானோ தம்பி. ஒரு அறதான் கிறுக்கண்டாளிமனே. என்னைய பார்த்தா இந்திக்காரன் மாதிரி தெரியுதாடா? அப்துல் கலாம் ஐயா தெரியுமாடா? அது எப்படி தெரியும்? ஆ, இடியப்பம் தெரியுமா? இடியப்பம், ஓசு, கப்பலிங்கி. ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க. அவன் அவன் சீத்தமில்ல போய் ஒரு பொம்பளைய கட்டி பிடிச்சி பிணைஞ்சுக்கு தர்றேன். அவன் யோகா, அவன் நல்லா இருக்கணும். அவன் ஒரே வீடியோ போட்டேன், ஒரு பொம்பளை அமைச்சு விட்டேன். நான் டெய்லி ஆடுறேன், என்கிட்ட வர்றோம் பொம்பளை உரம் பூளை தள்ளிக்கிட்டு என்னங்க பக்கத்தில் ஒரே கத்தாழ வாடையும் கருவாட்டு வாடையும். சூ, இந்த மேடை ஓட்டது யாருப்பா? இது மேடையா இல்லை வாய்க்காலா? சூ, ஒருத்தன் தொடையில ஒருத்தன் குசி விட்டாடா உட்கார்றது. தம்பி மைக்கு என்ன ரெடி பண்றா? எப்படியும் தீபாவளி கூட ரெடி பண்ணிடுவேன். நல்ல செட்டுத்தேன், அவன் ஏதோ நோண்டுறேன். புதுசாக கல்யாணம் ஆயிருக்கா, அவனை வீட்டுக்கு போக சொல்றான். அது பொண்டாண்டை நினப்புல இங்கே ஓடுத்துருக்கிறான்டா. முதல்ல இருபது வருஷத்துக்கு முன்னாடி my set போற ஆளுகளுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அவங்க பண்ற சித்திரவதை அப்படி. இப்ப தருவாங்கிறா அண்ணன் அமைச்சு விடுறேன், இன்னும் தூங்க மாட்டேன். அமைஞ்சிருச்சா? அம்மா இவர் தானே பிடிச்சி விட்டவர், கையை பிடிச்சி விட்டவர்னு. அவனுக்கு ஆகலைன்னு அனத்தான். ஏபிஜே அப்துல் கலாம்.